வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும். நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு புதிய வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடு Chettipalayam த்திலிருந்து உள்ள Sri Nagar அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துடைய அளவு இருபதுக்கு ஐம்பது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடம். அதாவது ரெண்டே கால் சென்ட்டுக்கு மேலே ஒரு ரெண்டரை சென்ட்டுக்கும் கம்மியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு இருக்குது. கிச்சன் உங்களுக்கு நீட்டாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக எல்லாமே ரேக் எல்லாமே அடித்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே பக்காவான டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பார்க்குறக்கே நீட்டாக எலிவேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற அளவில் இருக்குது. இதுக்குள்ளே அட்டாச்சு பாத்ரூமும் இருக்கும். பாத்ரூம்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே ஜென்யூனான லுக்கு, பக்காவாக அடி டைல்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் நம்ம இந்த இடத்தோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் பெட்ரூமு, இது ரெண்டாவது பெட்ரூமு. இதுலேயும் உங்களுக்கு எல்லாம் பட்டி பார்த்து ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதில் போட்டிருக்கிற அந்த கதவு, நிலவு, ஜன்னல், மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா பைப்பு எல்லாமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலாக போட்டிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக கட்டினாலும் இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து கட்ட முடியாது. அந்த அளவுக்கு நல்லாவே கண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு போர் இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த இடத்துடைய பதிவு எண் பதினாறு முப்பத்தி மூணு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.